கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஜெயராமையை தள்ளி கை வச்சிட்டாரு. இந்த ஆள் நம்மள வர கேட்டுருவானே. நம்ம இருந்து பெங்களூர்ல இருந்து இந்த வாரம் சும்மா வந்து போலான்னு பார்த்தாக்கா என்னங்க ரூல்ஸ் போடணும் பாரு. என்ன ரூல்ஸு? என்னங்க தேவையில்லாத கேள்வின்றீங்க. நான் காதலிக்கிறேனா தெரியவில்லை. படிங்க.
நான் காதலிக்கிறேனா தெரியவில்லை. எது காதல் தெரியவில்லை.
எது காதல்னு தெரியல.
வேற இலக்கணம் இருக்கா? சரியான புரிதல் இல்லை.
ஆம்பளையா பொம்பளையா?
இது ஆம்பளை.
பேர் எழுதிக்கிறாங்களா? சொல்ல வேணாம். இது நல்ல கேள்விங்க. பிரச்சனையே அதுதான். நிறைய பேர் காதலிக்கிறேன்னு நினச்சினுங்கிறாங்க. இந்த மனுஷன் நேர்மையான மனுஷன், அதனால என்ன பண்ணுறான்? கேள்வி எழுப்ப. இந்த கேள்வி ஒரு அற்புதமான கேள்வி. ரெண்டு பேர் வாழ்கிறாங்க, வாழ்கிறாங்களான்னு தெரியாமே வாழ்கிறாங்க. காதலிக்கிறேன்னு பொய் சொல்கிறாங்க, காதலிக்கல. பால் ஈர்ப்புனால ரெண்டு பேர் பேசினுக்கிறாங்க. பால் உணர்வுனால ரெண்டு பேர் என்ன பண்ணுகிறாங்க? பேசிக்கிறாங்க. பால் உணர்வால் பேசினுக்கிறதுக்கு பேர் காதல் கிடையாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? உணர்ச்சி ஈர்க்கப்படுது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு ஆசையோ அல்லது தாகமோ அல்லது வெறியோ ஏதோ ஒரு கர்மம் இருக்கும். அவளுக்கு இருக்குது, எனக்கு இல்லாத அவகிட்ட இருக்குது, அல்ல அவனுக்கு இல்லாத என்கிட்ட இவன்கிட்ட இருக்குதுன்றதுனால என்ன பண்ணுறேன் நான் பேசிக்கிறேன். அது பேர் என்ன கிடையாது. நிறைய பிரச்சனை இங்கே தான். நம்ம காதலிக்கிறோமா இல்லைன்னு தெரியாம ரெண்டு பேரும் காதலிக்கிறோம்னு சொல்லிடுவாங்க. ஊரெல்லாம் காதலிக்கிறேன்னு சொல்லிடுவாங்க. ஆல்மா பார்த்தா கல்யாணம் வேற யாரு கூட போவோம். ஆல்மா நீ அவனை கூட காதலிச்சிருந்தியே, இல்லை அது அப்புறமா தான் செஞ்சுது, அது ஒத்து வராதுன்ட்டுன்னுவாங்க. அப்போ காதலிச்சிருந்தா எப்படி ஒத்து வராமல் போச்சு? அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்போ? அவங்க ரெண்டு பேரும் என்னவோ பண்ணியிருந்தாங்களே. பைக்கில் போனாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க, செல்ஃபி எடுத்தாங்க, ஃபோட்டோ போட்டாங்க, கடற்கரையில் இருந்தாங்க, ஐஸ்கிரீம் வாங்கினாங்க, சாப்பிட்டாங்க, சுற்றி இருந்தாங்க. காதலிச்சாங்களா? நிறைய பேருக்கு காதல்னா என்னன்னு தெரியல. காதல்னா என்ன தெரியாம என்ன சொல்கிறாங்க?
காதலிக்கிறேன். ஏன் ஒரு பொண்ணை ப்ரொப்போஸ் பண்ணோம், I want to fuck யூன்னு சொல்ல தெரியாமல் காதலிக்கிறேன்னு சொல்லியிருப்பான். என்ன சொல்லியிருக்கிறான்? எனக்கு உன் மேலே தாகமாகுது, நான் என்ன பண்ண உன்னை நம்ம வார்த்தையில் பார்க்கணும், பாவம் எடுத்துகிட்டு ஓ போட்டுருங்க. ஃபக்குன்னு சொன்னால் யாரும் கேஸும் போட மாட்டான், எதுவும் கேட்க மாட்டான். அது பிட்டி வேடம் கிடையாது, தான் பிட்டி வேடு. ஆமாம், அதாவது ஃபக்குன்னு சொன்னால் என்ன கிடையாது, அது அசிங்கமாக கூட ஃபீல் பண்ண மாட்டான். நாங்கள் குடும்பமாக பார்த்துப்போம் ஃபக்குன்றத. ஆமாம், என்ன சொல்லுங்கிறீங்க? இந்த மாதிரிலாம் பேசினா நல்லா குழந்தைங்கள்லாம் என்ன ஆகுது? ஃபக்கு ஃபக்குன்னு சொல்லுங்களேன், கம்முனே இருப்பான். அது பக்குங்க, அது பக்கு. அதெல்லாம் இவங்களுக்கு என்னன்னு புரியல, என்னென்ன எனக்கு புரியவே இல்லை. என்ன இது எப்படின்னா இவங்களுக்கு நான் அவனு என்ன புரிஞ்சிலையா, நான் அவனு நானா சொல்லவும் சொல்லிட்டேன். டேய் நீங்கள் நல்லவங்களா இருந்தால் தயவு செய்து என்ன பண்ணாதீங்க, என் வீடியோலாம் பார்க்காதீங்க, கெட்டு குட்டிச்சாரா போயிடுவீங்க. பிள்ளைங்களாம் பார்க்காதீங்க. ஏன் பிள்ளைங்களாம் பார்த்து என்ன ஆகிடும்? ஆல்மா என்னப்பான்னு கேட்கும். ஃபக்குன்னு என்னன்னு கேட்கவே இல்லை. ஏன் கேட்காதுன்னு என்ன ஃபக்குன்னு கூகுள் போட்டால் கேட்டால் வந்துடும். என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்க வராது. ஏன் அது எழுதுறது கூட துணிச்சு இல்லாமல் இருக்கிறானுங்க. விரல எதனா அசிங்கமாகிடும்னு நினச்சிக்கிறானுங்க எழுதுனாக்கா. ஃபக்கு அப்படின்னு போடுங்களேன், அது என்ன ஃபக்குன்னா என்னன்னு தெரியும். இன்டிமேசி, மேல் ஃபீமேல் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறது, ஒருத்தர் ஒருத்தர் பண்ணுறது, இதெல்லாம் வரும் டீட்டெயிலாக. நீங்கள் ஓடுதுன்னு எழுதி போடுங்களேன், வராது. ஏன்னா அவனுக்கே தெரியாது. புரியுதா என்ன சொல்கிறது? பிரச்சனை அங்கே தமிழ்லையோ இதுலையோ இல்லை. கூகுள் ஆண்டவர்கிட்ட போய் எழுதணுங்கிறான்ல, அதை எழுதாமல் விட்டுருப்பான், அது அவன் பிரச்சனை. கேள்வின்னா நான் காதலிக்கிறேன்னா இல்லையா? நீ காதலிக்கிறியா இல்லையா நான் எப்படி சொல்கிறது? என்கிட்ட ஒரு கேள்வி இது. ஏன்னா உனக்கு காதல் தெரியுமா? முதல்ல என்ன காதல்னா என்ன தெரியுமா? ஊரெல்லாம் படம் பார்க்குறீங்க, சினிமா பார்க்குறீங்க, ரெண்டு பேர் ஜோடியாகிறாங்க, பேசுறதுக்காக என்ன சொல்கிறான், நான் காதலிக்கிறேன் அப்படின்னு உடனே என்ன பண்ணுறேன் நானா யாருன்னா ஒரு பொம்பளை பொண்ணை பார்த்தேன்னாக்கா நான் உன்னை காதலிக்கிறேன். நீங்கள் என்ன காதல்னு தெரிஞ்சால் காதலிக்கிறேன்னு சொன்னீங்க? எங்கன்னா போய் டிக்ஷனரி எடுத்து காதல்னா என்னன்னு பார்த்து காதல் இந்த மாதிரி ஆனதுன்னு யாருன்னா உனக்கு சொல்லி கொடுத்தாங்க? எத்தனை வயசில் காதல் வரும்? மலர் மலர்ந்ததும் பருவம் வந்ததா, பருவம் வந்ததும் மலர் மலர்ந்ததா பாட்டு வரும். அந்த ஆள் நம்ம சொல்லிட்டான், ஆழ்வார்பேட்டை ஆண்டவா வேட்டியை போட்டு தாண்டவா, ஒரே காதில் ஊரில் இல்லையடா. எவனா கேஸ் போட்டீங்க? நாங்கெல்லாம் ஒரே காதலோட இருக்கிறோம். ஆதாம் ஏவாள் ஜோடிக்கு பின்னே அடுத்த ஜோடி இதுதான். பாட்டு கேட்டீங்களா? இந்த சமூகத்துல நம்மள மாதிரியான ஒருத்தர் காதலிச்சுங்களே இல்லை. இது மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. ரெண்டு வந்து கூட்டு வச்சிருந்து தேத்தியும் விட்டான் ஆளு. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. அதாவது காலை வச்சுட்டு படுக்க வச்சுட்டு என்ன பண்ணுங்கண்ணா, இது என்ன காதல் இல்லை. மனிதர் உணர்ந்து கொள்ள இது என்ன காதல் கிடையாது, மனித காதல் அல்ல. அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானது. நம்மால் ஒருத்தர் மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, அவளைத்தானே நான் நினைத்தது, என்னது முள்ளின் மீது ஏன் விழுந்தது, காதலே கோ கோ காதலே வா. எழுதுங்கள் இவன் கல்லறையில் பைத்தியக்காரன், எழுதுங்கள் அவள் கல்லறையில் இரக்கமில்லாதவள் என்று. கண்கள் தீட்டும் காதல் என்பது அது கண்ணில் நீரை வரவழைப்பது, பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி, நமக்கு சொல்லிட்டு போகிறான், நம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது. லவ்வே கோ கோ. டேய், லாஸ்ட்ல காதல்னா என்ன தாண்டா நமக்கு? என்ன காதல்னா பால் ஈர்ப்பு, பால் உணர்வுனால ஈர்க்கப்பட்ட ஒரு உறவு, கூட அன்பு கலந்துருந்தா காதல். வெறும் காமம் மட்டும் இருந்தால் அது பேர் என்ன? இல்லை காதல் இல்லை. அதில் என்ன இருக்கணும்? அன்பு இருக்கணும். அப்போ அது என்ன பேர்? அது பேர் என்ன? காதல். அன்பு இல்லைன்னா காதல் இல்லை. பால் உணர்வு இருந்தா காமம். அதனால தான் நம்மால் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிடலாமான்னு கேட்பான். ஒரு நேர்மையான மனிதன் உண்மையிலேயே வாழ நினைக்கிறவன் ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி சொல்லுவான்? இல்லை பொண்ணு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன், அப்போ தான் அது பேர் என்ன? காதலிக்கிறேன்னு சொன்னால் காதல் இல்லை. ஃபக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் காதல் இல்லை. கல்யாணம் பண்ணி போகிறேன்னா தான் அது பேர் என்ன? காதல். நம்ம நிரந்தர உறவு வச்சுக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கலாம், சேர்ந்து வாழ்ந்துக்கலாம், அது பேர் தான் என்ன? காதல். யாரை பார்த்தோ ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ, பெண்ணு ஆணை பார்த்து இவங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குடும்பமாக வாழ முடியும், நம்ம ரெண்டு பேரும் பிள்ளை பெற்றுன்னு வாழலாம், நம்ம ரெண்டு பேரும் வாரிசுகளை உருவாக்கி இந்த சமூகத்தில் சந்தோஷமாக இருந்துட்டு போகலான்னாக்கா தான் அது பேர் என்ன? காதல். இல்லைன்னா அது பேர் என்ன கிடையாது? காதல் கிடையாது. இப்போ காதலிக்கிறனா இல்லையா நீ தான் செக் பண்ணி பார்த்துக்கணும். நான் என்ன பண்ண முடியாது, செக் பண்ணி பார்க்க முடியாது. போனால் முயற்சி செய்யலாம். ரெண்டு பேரும் வந்துருங்க, நான் என்ன பண்ணலாம், தனித்தனியாக பேசி ரெண்டு பேர்கிட்டயா இவனை பற்றி அவ்வளோ, அவளை பற்றி எவ்வளோ, எவ்வளோ தூரம் புரிஞ்சு வச்சுக்கிறாங்க, உண்மையிலேயே காதலிக்கிறாங்களா இல்லையான்றத அத்து கூட விட்டுடலாம், தப்பு கிடையாது. இல்லை சேர்த்து கூட வச்சிடலாம், நமக்கு தெரியாது. அவங்க உண்மையிலேயே காதலிச்சா நம்ம என்ன பண்ணலாம், சேர்த்து வைக்கலாம். தனித்தனியாக இருந்தாங்கன்னா அத்தம் விட்டுடலாம். அப்போ எல்லாம் யார்கிட்ட தான்? உங்ககிட்ட தான். காதல்னா புரிஞ்சிச்சா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.